அனைவருக்கும் வணக்கம். அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தினப்பலனோடு ஜோதிடம் பற்றிய சில விஷயங்களும் நாம் பேசி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று உங்கள் ஜாதகத்தில் மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகளில் இப்போ சொல்ல போகும் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் அக்டோபர் 15 வரை உங்களுக்கு இப்படித்தான் நடக்கும், அதாவது எவையெல்லாம் நடக்கும் பார்ப்போம். உங்கள் ஜாதகத்தில் மேஷம் தொட்டு மீனம் வரை இருக்கும் கட்டங்களில், அதாவது மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகளில் இருக்கும் கிரகங்கள் என்னவெல்லாம் செய்யும் என்று பார்ப்போம். இந்த ராசி கட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருந்தால், பொதுவாகவே தொழில் அல்லது வேலை எதுவாக இருந்தாலும் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளவும் புதுப்பித்து கொள்வதும் தான் வெற்றிக்கு முதல் படியாக இருக்கும். பொதுவாக ஒரு வெற்றியை பார்த்தாலே அதிலேயே தங்கிவிடும் மனநிலை இருக்கிறது, அது தவறு. மாறாக புதிய போட்டியாளர்கள் அல்லது மாறி வரும் சூழலுக்கு ஏற்ப நாமும் மாற தயாராக இருக்க வேண்டும். அந்த வகையில் மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகளில் சூரியன் இருந்தால் நீங்கள் வேலை செய்யும் நிறுவனம் உங்கள் திறமைக்கு ப்ரமோஷன் தரும் என்று நிச்சயம் எதிர்பார்க்கலாம். உங்களின் ஆர்வங்கள், திறமைகள் மற்றும் கிடைக்கும் தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் சிலருக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். திருமணமாகி நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதியினருக்கு குழந்தை கருத்தரிக்க மற்றும் குழந்தை பிறக்க வாய்ப்பு நிச்சயம் எதிர்பார்க்கலாம். மனிதனுக்கு வயது ஆக ஆக அறிவும் பக்குவமும் கூடும். ஆனால் அவை ஒருவருடைய நடவடிக்கைகளில் வெளிப்பட்டால் மட்டுமே பிறரின் நன்மதிப்பையும் மரியாதையையும் பெற முடியும். பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகளில் சூரியன் இருந்தால் உங்களின் மதிப்பு மரியாதை நிச்சயம் உயரும். இந்த காலகட்டத்தில் சுயமாக தொழில் துவங்கும் எண்ணம் உடையவர்கள் அதற்கான வழிமுறைகளை செய்தே ஆவீர்கள். இந்த மாதிரியாக மற்ற கிரகங்கள், சூரியன் தவிர்த்து மற்ற கிரகங்கள் இருந்தால் எந்த மாதிரியான பலன் நடக்கும் என்பதை இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.